பிரானா மீன். பயன்படுத்திய பொருட்கள் பல்சக்கரம், டூ வீலர் கேஸ், ரம்பம், சைக்கிள் பெல், லாரிப்பட்டை, ட்ரம், இரும்பு தகட கம்பிகள், பைப்புகள். வேற இது என்ன? முதலை. முதலை ஃபுல்லாக இரும்பு கம்பியில் செஞ்சது. பயன்படுத்திய பொருட்கள் லாரி பட்டை, டூ வீலர் சக்கரம், செயின், பல்சக்கரம், பெல், ஜாக்கப்சர், சீட் தகடுகள். வேற இறால் மீன். இறால் மீனுங்க பாருங்கள். டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அதனால் க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அதனால் கொஞ்சம் ஸ்பீடாகவே பார்த்துருவோம் என்னென்ன இருக்குன்னு. வேறு இது பாருங்கள், இது என்னென்னு, இது டால்ஃபின். டால்ஃபின் இது பயன்படுத்திய பொருட்கள் பேரிங், பல்சக்கரம், இரும்பு கம்பிகள், தகடுகள், செயின்கள். வேற கடல் கன்னி. கடல் கன்னி பாருங்கள், கடல் கன்னி. பயன்படுத்திய பொருட்கள் இரும்பு தகடுகள், பட்டை, ஸ்ப்ரிங், சங்கிலிகள், பல்சக்கரம், வலை, குழாய்கள். இது என்னது? இது ஆக்டோபஸ். ஆக்டோபஸ். பயன்படுத்திய பொருட்கள் இரும்பு சங்கிலி, அரிப்பு, ஜாக்கப்சர், குடம், பைப், சக்கரம், பேரிங். இது நண்டு. நண்டு நண்டு நண்டு. பயன்படுத்திய பொருட்கள் பல்சக்கரம், செயின், பெட்ரோல் டேங்க், சக்கரம், ஸ்ப்ரிங், பேரிங்ஸ். வேற இது என்ன? இது சங்கு. சங்கு தூத்துக்குடிக்கு புகழ் பெற்ற சங்கு. பயன்படுத்திய பொருட்கள் இரும்பு தகடுகள், செயின், பேரிங், ஜாக்கப்சர்கள், பல்சக்கரம், கம்பிகள். வேற சுறாமீன். இது ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்தாச்சு. Right, okay, bye.